Hi friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் 42ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கொஞ்ச நாளாக என்னால் பதிவு கண்டினியூவாக போட முடியல. கொஞ்சம் வீட்டில் ஃபங்க்ஷன் வேற தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் பதிவு கண்டினியூவாக போட முடியல. இனிமேல் இந்த மாதிரி தடைகள் எதுவும் இருக்காது, நான் கரெக்டாக போட்டுருவேன். முடிஞ்சால் இன்னிக்கே இந்த கதையோட 2 பகுதியை போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க கதைக்குள்ள போலாம். அழகாய் விடிந்த பொழுதில் மகிழனோடு அணைவாய் படுத்திருந்தாள் வதனி. ம் பா என சினுங்களோடு கண் விழித்தான் மகிழன். தூங்குங்க ராஜா, வயிற்றில் தட்டி கொடுக்க, நான் பிரஜன் இல்ல பிரகா என சிரித்திட, நானும் ஜன்னு சொல்லலையே, ராஜா தானே சொன்ன பட் என்று பதிலுரைத்தவளை இடையோடு வளைத்து கொண்டான். பசங்க இன்னும் எழுந்துக்கலையா? இருவரும் பேசிக் கொண்டிருந்தனரே ஒழிய விழிகளை திறக்கவே இல்லை. எழுந்துக்கல, இல்லாட்டி கத்தியே ஊற கூட்டுவா உங்க பொண்ணு என்றதும் கன்னத்தை பிடித்து கடித்து வைத்தான். ஏண்டா என கன்னத்தை தேய்க்க, நம்ம பொண்ணு பிரிச்சு பேசுன பிச்சிடுவேன் என்று கோபத்துடன் உரைக்க, விளையாட்டுக்கு சொன்னங்க. சொல்லாத புரூஸ்லி, நம்ம பிள்ளைங்க நம்மளே பிரிச்சு பேசக்கூடாது. அவன் குரலில் தெரிந்த உறுதியில் திகைத்தவள் பேச மாட்டேன் என்றாள் நிமிர்ந்து அவனை பார்த்து. சுமித்ராவின் பாராபட்சம் அவனை எந்த அளவிற்கு பாதித்திருக்கிறது என அவளால் உணர முடிந்தது. வியர்த்து விறுவிறுத்து எழுந்தாள் இயலருவி. சாரிடா, I can't. ரணியன் குற்ற உணர்வில் சாய்ந்தமர, யோ சும்மா தொண தொணக்காத, இப்ப என்ன, இதெல்லாம் சகஜம். மார்னிங் டைம் ஜென்ஸுக்கு இந்த ஃபீல் வர்றது சகஜம். இனியா, அதுக்காக எல்லாரும் இப்படின்னு சொல்ல மாட்டேன், it's natural one. நீங்க ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்றீங்க தெரியல என்றாள். எனக்கு என்ன தெரியும் நீ இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருப்பேன்னு? அடிக்கடி மக்கு மருத்துவரா நிற்பியா எனும்போது முறைத்திட அவன் கையை தூக்கி ஓகே சரண்டர் என்றான். இவ்வளவு பேசுறதுக்கு என் முகத்தை தொடச்சு விட்டு சூடா காஃபி போட்டு தரலாம்ல, டயர்டு போகும் தானே. இதெல்லாம் லவ் ஃபீல் மேன். எப்பதான் உங்களுக்கு புரிஞ்சு லவ் வாங்கியா சுத்த வைக்க போறனோ தெரியல என அவள் பேச பேச அத்தனை நிறைவு அவனிடத்தில். உண்மையில் அவளுக்கு உடம்பெல்லாம் அடித்து போட்டது போல வலிதான். ஆனாலும் அவனது குற்ற உணர்வு தாங்கிய முகத்தை கண்டு தன் சோர்வை காட்டவில்லை. அதை கூட அறியாதவனா அவன்? ராஜிக்கே அத்தனை சவட்டனை செய்தவன் மனைவியை விடுவானா என்ன? அயர்ந்து படுத்திருந்தவளை அசட்டையாக தூக்கி குளியலறைக்குள் நுழைந்தான். ஃப்ரெஷ்ஷாக இயல் என்று நிற்க, ஹலோ, என்னை பார்த்தா எப்படி தெரியுது என அவள் எகிற, ஒரு மார்க்கமா என்றவனை பிடித்து வெளியே தள்ளி கதவை சாத்தினார். லவ் you வெளியே இருந்து சத்தமிட்டான் இவன்.
உங்க அத்தைக்கு நெஞ்சு வலி கன்ஃபார்ம் என்றால் வெளியே தலையை மட்டும் நீட்டி. Seriously love you D. Love you மட்டுமா என்று அவளின் காதில் விழுந்ததெல்லாம் காதலின் பரிமாணங்கள் கணவனாய் அவன் வார்த்தைகளில் இருந்து. கட்டிலை ஒழுங்குபடுத்தி அவளுக்கென ஆடை எடுத்து வைத்து உள்ளிருக்கும் குட்டி குளிர்சாதன பெட்டியிலிருந்து பாலை எடுக்கப் போக நாகலட்சுமி கதவை தட்டினார். அவசரமாக துண்டை எடுத்து மேலே போர்த்தியவன் கதவை பாதி திறக்க, தம்பி வதனி பாப்பா ஃப்ரெஷ்ஷான பால்ல காஃபி போட சொல்லுச்சு என கிண்ணத்தை நீட்டினார். Thank you Lakshmi என்றவன் உள்ளே சென்று விட்டான். நாகலட்சுமிக்கு அவன் முகம் பார்த்ததில் அத்தனை சிரிப்பு. அவளின் பொட்டு அவனது கண்ணுக்கு கீழே ஒட்டியிருந்தது. இயல் குளித்து வரவும் அவன் காஃபியை நுரை பொங்க ஆற்றி வைக்கவும் சரியாக இருந்தது. வாவ், நல்ல ஸ்மெல். காஃபி கப்பை முகர்ந்து பார்த்தே பாதி காலி செய்து விடுபவள் போல நுகர்ந்திருந்தாள். Anything for you and everything for you madam என்றவனுக்கு ஒரு மிடரும் கிடைத்தது. கடைசிக்கு முதல் இரு மிடர்களும் இருவரின் வாய்க்குள்ளும் கபடி ஆடியது பாவம். வாசமா இருக்கடி பொண்டாட்டி. கூந்தலுக்குள் முகத்தை நுழைத்தவனை விலக்கி, ஒரு எமர்ஜென்சி கேஸ் வந்ததும் உன் குரங்கு சேட்டையை வச்சுக்கோ, இப்ப ப்ளீஸ் இத காய வைக்க ஹெல்ப் பண்ணே என தனது கூந்தலை கீழே விட்டபடி நாற்காலியில் அமர்ந்தாள். இவளுக்கு முடி வைத்துக் கொள்ளவே பிடிக்காது. ராஜி இவளை முடியே வெட்டவிட மாட்டாள். ரணியனுக்கு இயலின் கூந்தலின் மேல் அபரிமிதமான காதல். தன் அன்னையைப் போல வதனியைப் போல என்று சிலாகித்து போவான். அதனாலேயே முடியை வெட்டாமல் பராமரிக்கிறாள். அதை விட என்ன வேலை என்றவன் துண்டினால் தான் துவட்டி விட்டான். ட்ரையரை பயன்படுத்த விடமாட்டான் எப்போதும். தளர்வாய் பின்னலிட்டு சீக்கிரம் காஞ்சிடும், ஆனால் கேஸ் பார்த்து முடிஞ்சதும் முடியை அவிழ்த்து விட்டுடு என்றான். ஓகே, நான் போயிட்டு 2 மணி நேரத்துல முடிச்சிடுவேன், நீங்க வந்துடுங்க. வரும்போது பிரச்சனை தூக்கிட்டு வரக்கூடாது, அவனுக்கு ஏற்கனவே கோல்டு இருக்கு, ஹாஸ்பிட்டல் என்விரான்மெண்ட் சேராது என்றாள் எச்சரிக்கையாக. அப்ப நான் பின்பக்கம் குதிச்சுதான் வரணும் என்றவன் அவளை கிளப்பி விட்டு படுத்து விட்டான். என்னடா ரணியா, உனக்கு வந்த வாழ்வு என அவனாகவே சிரித்து கொண்டான். வெளியே ஆகமாய் சுமித்ராவின் குரல் கேட்டது என்று சலித்தவன் வெளியே வர வதனி அவரின் எதிரே கோபத்துடன் நின்றிருந்தாள். என்னையவே கை ஓங்குவியா நீ, அவ்வளவு திமிரா உனக்கு என சுமித்ரா அரட்ட அசட்டையாக நின்றாள் வதனி. ஆமான்னு வச்சுக்கோங்க, என் வீட்டுல வந்து ஏன் புருஷனை அதட்டினா உங்களை பார்த்துட்டு போகணுமாண்ணா, நான் இல்லாம எங்கிருந்து வந்தா உனக்கு புருஷன் என்று திமிராக பேச, அந்த ஒரு காரணம்தான் நீங்க இங்க நிக்கிறீங்க. என்ன சொன்னீங்க? உங்க புள்ள உங்க பேச்ச கேட்காததுக்கு இவர் காரணமா? அது உங்க பிள்ளைனா இவர் யாரா? இவர் உங்களுக்கு யாரும் இல்லைன்னு உங்க செயல்ல நீங்க காட்டுறப்போ எதுக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து அவரை இம்சை பண்றீங்க? என்ன பிரகி இப்ப பிரச்சனை என்று ரணியன் சுமித்ராவை முறைத்தபடி கேட்க, மகேன் மேரேஜ் பண்ணிட்டாராம் சிங்கப்பூர்ல. அதுக்கு என் மகன் எனக்கு தெரியாமலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டான், எல்லாம் உன்னாலதான்னு வந்து நிக்கிறாங்க. நீங்க மென்டலி ஸ்டேபிளா தானே இருக்கீங்க என்று ரணியன் கேட்க சுமித்ராவுக்கு ஆத்திரம் பொங்கியது. ஏய் என அவனை அடிக்க கையோங்க மகிழன் இடையில் வந்து நின்றான். உங்க லிமிட் அவ்வளவுதான், வெளியே போங்க. இனி உங்களுக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை கூட வேண்டாம். இதோடு இந்த உறவை அத்து விடுகிறேன் நான். நீங்க செத்தா கூட நான் வரல, போதுமா? தயவு செய்து வெளியே போயிடுங்க. டே ரணி, போ சொல்ற அந்த அம்மாவை என்றான் எரிச்சலாக. ஏன் என் மகன் ஸ்வீகாவை கட்டிக்கிட்டா உங்களுக்கு என்ன வந்தது? நீங்க தான் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டின்னு செட்டில் ஆயிட்டீங்களே, அப்புறம் என்ன என்று கத்த, ஏம்பா மகேனுக்கே நான் ஸ்வீகாவை கட்டி வச்சிருப்பேனே என்று மரகதநாயகி சொல்ல, ஸ்வீட்டி வாழ்க்கை உங்களுக்கு அவ்வளவு இழப்பமா? இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஜோசியத்தை நம்பவும் ஒரு அளவு வேண்டாமா? யார் எது சொன்னாலும் நம்புவீங்களா நீங்க என்று எரிச்சலுடன் பேசினான் மகிழன். டேய், தலையும் புரியல வாலும் புரியல, என்னன்னு சொல்லி தொலைங்கடா என ரணியன் திட்ட, இதோ இந்த நிக்கிறாங்களே சுமித்ரா தேவி, மகேனுக்கு எப்படியாவது ஸ்வீகாவை கட்டி வைத்து விட வேண்டும் என்று ஒரு பொய்யான ஜோதிடரை ஏற்பாடு செய்து அத்தை கிட்ட ஸ்வீட்டி இரண்டாவதா வாழ போனாதான் நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லவும் காசு தந்திருக்காங்க. அத்தை முதல்ல உன் ஜாதகத்தை பார்க்கவும் உனக்கு ரெண்டாவது திருமணம் என்று சொல்லி அவர் சொல்லிவிட்ட பிறகு ஸ்வீட்டி ஜாதகத்தை பார்த்து சுமித்ரா கூறியதை அப்படியே சொல்ல இவங்களும் நம்பி உன்னையும் ஸ்வீட்டியையும் சேர்த்து வைக்க முயற்சி பண்ணாங்க. சுமித்ராவுக்கு அது ஏமாற்றமா போயிடுச்சு. எப்படியும் மகேனுக்கு தான் கொடுப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா இங்கு நடந்தது வேற. மரகத நாயகி அத்தை உனக்கு கட்டி வைக்க நினைச்சாங்க. அதனால இவங்களுக்கு கோபம். இப்ப உனக்கு இயலோட வாழ்க்கை அமையவும் மறுபடியும் ஸ்வீட்டியை கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்க அவன் அங்க வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டான் என்றான் விளக்கமாக. சரி, அதுல என்ன பிரச்சனை? அவனுக்கு பிடிச்ச லைஃப் அவன் தேர்வு பண்ணுனா என்ன சொல்ல? அடே மரமண்ட, உனக்கு இன்னுமா புரியல? மரகத நாயகி அத்தை இந்த அரண்மனையோட பெண் வாரிசு. தாத்தா அவர்களுக்கும் சொத்து பிரிச்சிருக்கா. அது பிரபுவுக்கும் ஸ்வீட்டிக்கும் சேரும். ஸ்வீட்டியை மருமகளாக்கியது இந்த அரண்மனை சொத்தை அனுபவிக்க நினைச்சதில் மகேன் மண்ணள்ளி போட்டுட்டான். அந்த கோபம். ரெண்டாவது செகண்ட் மேரேஜ் பண்ணவன் அவனை போல ஒரு விடோவை வித் சைல்டோடு லவ் பண்ணி மேரேஜ் பண்ணி இருக்கான். யார் வீட்டு வாரிசோ என் மகனுக்கு பிள்ளையான்னு குதிக்கிறாங்க மேடம். அதை விட எரிச்சல் என்ன தெரியுமா?
அரக்கனுக்கு பிள்ளையா பிறந்துட்டு நம்ம மட்டும் சுகபோகமா இருக்க அவனுக்கு ஏன் இந்த வாழ்க்கைன்னு இவங்களுக்கு ஒரே குமுறல். அதைத்தான் இங்க வந்து காட்டுறாங்க என்று மகிழன் எல்லலோடு சொல்லி முடிக்க சுமித்ராவுக்கு ஆத்திரம் தீரவில்லை. மரகத நாயகியோ அடிப்பாவி என்ற ரீதியில் பார்த்திருந்தார். ரணியன் அது சரி என்பது போல பார்த்திருந்தவன், அத்தையம்மா பார்த்துட்டீங்களா லட்சணத்தை? இத மனசுல வச்சுட்டு நீங்க வேற என் பொண்டாட்டிய எங்கிட்டு இருந்து பிரிச்சு பார்த்தீங்க என்று சத்தமில்லாமல் மகிழனிடம் போட்டு கொடுத்து விட்டு இயலை காண சென்றான். மகிழன் அவரை முறைக்க, இல்லையா 2 தடவை மட்டும்தான் என அவர் சங்கடமாய் சொல்ல, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துதான் உங்க பொண்ணை வாழ வைக்கணுமா? அவளுக்கு தெரிஞ்சா உங்களை கொன்னே போட்டுடுவா, போங்க, இனிமேலாவது அமைதியா இருங்க, ஸ்வீட்டிக்கு தகுந்த மாப்பிள்ளை நாங்க பார்த்து வைப்போம் என்றான். மரகத நாயகி விட்டால் போதும் என்று சென்றுவிட சுமித்ராவின் பக்கம் திரும்பி, நீங்க இன்னும் கிளம்பலையா என்றான் கடுப்பாக. பிரகாவோ, இப்ப கிளம்பலைன்னா தருணிக்கு பக்கத்து ரூம் காலியா இருக்கான், விஸ்வநாதன் மாமா கிட்ட சொல்லி அட்மிட் பண்ணிடுவேன், கிளம்புங்க முதல்ல என்றாள் சத்தமாக.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.